எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். இந்த இரவின் விழிகள் படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ, அவங்களோட இயக்குனர், அவங்க தயாரிப்பாளர் ரொம்பவே அழகான ஒரு விஷயத்த வந்து வந்த உடனே சொன்னாங்க. பெண்கள் பத்தி, அவங்களோட சுதந்திரத்தை பத்தி அவங்க பேசினாங்க சொல்லிட்டு. பட் உண்மையான சுதந்திரம் என்னது ஆக்சுவலி? ஸோ உண்மையான சுதந்திரம் வந்து நம்ம இளைஞர்கள் எல்லாமே சுதந்திரமா பேசுதான் அது உண்மையான சுதந்திரம். நான் அது வந்து நம்புறேன். ஸோ இந்த படத்து வழியா நான் பேச வந்தது இப்ப இருக்க ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான் நான் பேச போறேன். ஸோ இந்த விஷயம் நான் பேசுறது நம்மள இளைஞர்களுக்காக தான். ஸோ என்னோட உயிருக்கு மேல இருக்கிற இளைஞர்கள் அவர்களே, உங்ககிட்ட நான் பேச வந்தது வந்து உங்க கண்களில் பாக்குறது நான் இன்று மட்டும் இல்லை.
நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களே எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்காக தயாரிப்பாளருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். அவரே கதாநாயகனா நடிச்சாரு. அவரை ஆட வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்தாங்க, எனக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. பாருங்க, இப்ப பாக்குறதுக்கு அவர் அப்படி சாதாரணமா இருக்கும், ஸ்கிரீன்ல பாருங்க செம்மையா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. உண்மையாவே சொல்றேன், அந்த அளவுக்கு அவரை வேலை வாங்கியிருக்கோம். எனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நான் என்ன சொன்னாலும் மாஸ்டர் சொல்லுங்க மாஸ்டர், செய்யறேன் செய்யறேன் செய்யறேன். ஒரு 10 தடவைன்னா கூட அவரு எனர்ஜி குறையாம பண்ணாரு. அவரை பண்ண வச்சாரு டைரக்டர். அந்த அளவுக்கு ஒரு குடும்பமா இருந்தோம் நாங்க. எப்படின்னா ஒரு டெக்னீஷியன் மாதிரி தனித்தனியா அவங்க வந்தோமா வேலையை முடிச்சோமா அப்படி இல்லாம.
அனைவருக்கும் நான் பேசும்போது மைக்கு இருக்கு, நானே என்ன பேசுறதுன்னு தெரியாம வந்திருக்கேன். இந்த படத்தோட கதையை வந்து என்கிட்ட டைரக்டர் சொன்னாரு. சொல்லும்போது வேற ஒரு ப்ரொடக்ஷன்ல நடிக்கிறதுக்கு தான் என்ன கூப்பிட்டாரு. ஆனா அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் நானே ப்ரொடக்ஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவரு சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படிதான் இந்த கதையில நடிக்கிறது இருக்கணும். நான் ஹீரோவை பண்ண சொன்னார், நான் வேணாம் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதெல்லாம் வராது, அந்த மாதிரிலாம் ஷூட்டிங் பண்ணுச்சு. இந்த படம் வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கணும்னா இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படம் வந்து ஒரு விதையா விதைக்கப்பட்டு அவர் என்கிட்ட சொல்லும் போது இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவு அதை செடியாக்கிடுறேன். அதை நீங்கெல்லாம் சேர்ந்து அதை மரமாக்கி அதில்
கொடுக்க வேண்டாம். இந்த உலகத்தை ஒரு வழிகாட்டியா மாறணும், அதுதான் நீங்க இருக்கணும். அண்ட் நீங்க இந்த உலகத்தோட வரலாறை எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் தான் எல்லா புரட்சிக்கு வந்து தோளுக்கு தோள் நின்னு இருக்காங்க. இப்ப நீங்க மகாத்மா காந்தியோட உப்பு சத்தியாகிரகத்தை பாத்தீங்கன்னா அங்க நின்னவங்க தோளுக்கு தோளு நம்ம இளைஞர்கள் தான். அண்ட் நீங்க இந்தியாவோட சுதந்திரம் நீங்க பாத்தீங்கன்னா அது வாங்கி கொடுத்து
இந்த லெவலுக்கு போறது காரணமே அண்ணன் தான், பேரரசு தான். அது வந்து திருப்பாச்சி படம் பார்த்துருப்பீங்க, சிவகாசி படம் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வந்து அதை சொல்ல மறந்துட்டேன், போகணுன்னு வந்துச்சு, என்னை மன்னிச்சுக்கங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் போஸ் வந்துட்டு டைரக்டர் கலைஞர் சார், அவர் படத்தில் ஒரு படத்தில் நடித்தேன், நடிக்க போனேன், லொக்கேஷன்ல இருந்தேன். மணிவண்ணன் சார் நானும் ஒருத்தர் காம்பினேஷனு, ரொம்ப நல்ல மனுஷர், நடிக்க வைக்கல, இருந்தாலும் அவர் ரொம்ப நல்ல மனுஷர், அதனால நடிக்கல, வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. என் கால் மட்டும் நடிச்சிருக்கோம்.
இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகை மீடியா, என்னுடைய அருமை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இரவின் விழிகள் ஒரு ஊமை விழிகள் மாதிரி பெரிய வெற்றி அடையணும். பெரிய சந்தோஷம். மகேந்திரன் ப்ரொடியூசர் இப்பதான் சொன்னாரு, எங்க கட்சிக்காரன் என்ன காலையிலேருந்து ரொம்ப ப்ரெஷர் போட்டு கூப்பிட்டாங்க. அப்பவே நினைச்சேன் நான் இதுக்கு ஏதோ உள்குத்து இருக்கு அப்படின்ட்டு. நீங்க வந்தே ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தாதுன்ட்டு நேத்து தானே, முந்தா நேத்து, சாரி, அந்த சண்டே அன்னைக்கு நடிகர் சங்கம் பொதுக்குழு நடந்துச்சு. என்ன ஒருத்தர் ஓடி வந்து வரவேற்றாரு. நான் ஒரு யாரு ஒரு நடிகர் சங்கம் வரவேற்கிறது டைரக்டர் சார் உங்களுக்கு அதான் நின்றுட்டு. அப்பதான் தெரிஞ்சிச்சு சார் இங்க ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் திங்ஸ் இருக்குன்னுட்டு. வாழ்த்துக்கள் மகேந்திரன், ஹீரோவா நடிச்சிருக்கீங்க. வில்லனாவும் ட்ரை பண்ணிருக்கலாம், இல்ல வில்லன் கூட பண்ணிருக்கலாம். ஒன்றும் வாய்ப்பு கட்டாயமா இருக்கு. கலைஞர் இல்ல நீங்க. அண்ணா ஆர்வி என்ன டக்குன்னு கிளம்பிட்டாங்க. நிறைய விஷயம் சொல்லிட்டு போனாங்க. அதுல அவர் ஒரு பாயிண்ட சொல்லிட்டு போனாரு, சினிமா அப்படின்ட்டு ரிலீஸ் பத்தி. இப்ப ரிலீஸ் அப்படின்னு திமுக காரன் பக்கம் டக்குன்னு திரும்பிடுவாங்க.
நானே பேசியிருக்கேன் நிறைய. ரிலீஸ்னோடனே ஏன் அந்த பக்கம் திரும்புறாங்க எனக்கு தெரியல. அப்ப ஒருவேளை அவங்க ரெட் ஜெயின்ட் சொன்னாங்கன்னா, ஏன் ஏடிஎம்கே பீரியட்ல ரெட் ஜெயின்ட் படம் பண்ணலையா? அந்த 10 வருஷமா அவங்க படங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. உடனே அந்த பக்கம் திரும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ரெட் ஜெயின்ட் பண்ணாத படங்களே 1000 தேட்டர் 800 தேட்டர்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கம்பெனிஸும் நம்ம எல்லாருக்கும் தெரியதான் தெரியும். பட் அந்த பக்கம் திரும்புவாங்க. பட் இது ஹேப்பன்ஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா பட் அதுக்குள்ள ஒரு உண்மை ஒண்ணு இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி 12 படம் இப்பவும் தான் வருது. நமக்கே அதுல ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. ஏன்னா நானும் இயக்குனர் ஆனதுனால எனக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியுது. சார் ரிலீஸ் ஆனப்போ 2 வாரம் படம் ஓடிட்டு இருந்தது. 253 தியேட்டர் ரிலீஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். நீங்க தான் சப்போர்ட் பண்ணீங்க. ஒரு ரெண்டாவது வாரம் 180 சம்திங் போச்சு. ஆனா மூணாவது வாரம் படம் இல்லை. அந்த பெயின் எனக்குமே இருக்கு. பட் அதுக்கு ரொம்ப பர்டிகுலரா இந்த நான் ஒண்ணு கேட்டேன், ஒரு 25 நாள் ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு ஒரு டைம் கொடுங்கன்னு கேட்டேன். இல்ல ஒரு 50 நாள் விட்டுறதுக்கு ஒரு ஷோஸ் கேளுங்க கொடுங்கன்னு கேட்டேன். பட் கொடுக்க முடியல. அது ஒரு காலத்துல படத்தை 50 நாளோ 100 நாளோ ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டைம் இப்ப கொடுக்கறது இல்லை. பட் அவங்கள குறை சொல்ற அதே சமயத்துல ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதான் இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் ஓடிடில வந்துருமே, இது எதுக்கு நம்ம வந்து தியேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்ப ஈசல் மாதிரி 10 நாள் 12 நாள்னு மாறி போச்சு. ஸோ நம்ம அதை நம்ம அது மேல கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த கிளைமிங் ரைட் ஆர் ராங். Claim பண்ணுவோம், சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம். 50 நாள் 60 நாள்னா சார் சொன்னாங்க 60 தியேட்டர் எங்களுக்கு வரும், 60 தியேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம், 60 தியேட்டர் இன்னொருத்தருக்கு போனா, ஸோ 50 தியேட்டரோ 60 தியேட்டரோ ஷோஸ் வந்து ஒரு 3 ஷோவோ 2 ஷோவோ இருந்ததுன்னா அது 50 நாளோ 60 நாளோ இருந்தா தான் ஆடியன்ஸ் அப்ப பார்க்க முடியும். அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் 10 ரைட், அந்த டாப் 10ல வந்து 1 2 3 4 சொல்றதுக்கே 5 6 வாரம் 7 வாரம் 8 வாரம்லாம் எடுக்கும். இப்போ அது இல்லையே. படம் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலே எழுதிடுறாங்க. மூணாவது ஷோ வந்து நல்லா இருக்கு சுமாரா இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது. நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே, அடுத்த நாள் காலையிலேயே தியேட்டர் இல்லை, தூக்கிடுறாங்க. ஸோ இது பிசினஸ் கம்ப்ளீட்டா கன்வெர்ட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் பண்ணணுமே தவிர, இப்போ ப்ரொடக்ஷன் சைட்ல ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு ஒரு தடவை சார் விஷால் சார் பேசியிருந்தாரு, சின்ன ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இனிமே வராதீங்க அப்படின்னு. உடனே நான் தான் முதல் கண்டன குரல் கொடுத்தேன், நேரடியாக போய் சந்திச்சேன், இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்தேன். பட் அவர் சொன்னதோட சென்ஸ் என்னவா இருக்குன்னா, சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறவங்க உஷாரா இருங்கிறது தான் சென்ஸ். ஆனா அதை அவர் சொல்ல தெரியாம சொல்லிட்டாரு அவரு, உஷாரா இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணுங்க அப்படிங்கிறது தான் சென்ஸ். ஆனா அவர் சொன்னதுனால பல ப்ரொடியூசர்ஸ் ஓடி போன கதை உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது ராங் is wrong, அதை ஒன்றும் பண்ண முடியாது. பட் உண்மை என்னன்னா, சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கு கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், இந்த படம் என்ன மாதிரியான அட்டென்ஷனை ஆடியன்ஸ் கிட்ட கிரியேட் பண்ணும். முதல் கேள்வி அந்த producers and directors in between அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிய வேண்டியது, என்ன காரணத்துக்காக இவன் தியேட்டருக்கு வரணும்.
என்ன மோட்டிவ் கிரியேட் பண்றீங்க தியேட்டர்ஸ்க்கு அவன் வர்றதுக்கு? அப்ப எந்த மோட்டிவுமே கிரியேட் பண்ணாம வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளையுமே உருவாக்காம இருக்கிறது யார் மேல mistake? Even me, even you, even anybody, யாரா இருந்தாலும் அவனை உள்ள வர்றதுக்கான ஆப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணாதது நம்ம மிஸ்டேக்ஸ். ஸோ இனி வர்ற டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டெக்னீஷியன்ஸ் இந்த பஞ்ச் பாயிண்ட் இருந்தா தான் வருவான். பல விருதுகளை எடுக்கும். ரெண்டு படமும் நிறைய விருதுகளை எடுத்துச்சு, அந்த மாதிரி நிறைய விருதுகளை எடுத்துச்சு, அது திருப்தி தரும். அதுதான் தரும்னு எங்களுக்கு தெரியும். பட் பணமாக மாறக்கூடிய திரைப்படங்களுக்கு யார் மேல பிளேமிங் நீங்க வச்சீங்கனாலும் தப்பு. ஈவன் தியேட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், இவங்க யாரு மேலேயும் நீங்க பிளேமிங் பண்ணவே முடியாது. பண்ண சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வேணா பண்ணலாம். எனக்கு அது கொஞ்சம் வருத்தமான விஷயமும் கூட, சமீபத்தில் கூட நடந்துச்சு. ஒரு
மறைக்காதீங்கண்ணா, ஷேடோ அண்ணா. நான் பின்னாடி மொபைல் ஷேடோ அடிக்குது சார். இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் சார். சார் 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 இங்க பாருங்க.
க்ளோஸாக வச்சு நிற்க சொல்லுங்க. ஷார்ட் நடந்த ஒரு ஷார்ட் எடுத்துட்டு க்ளோஸாக நிற்க சொல்லுங்க. அப்படியே மொபைல்.
வாங்க இயக்குனர் வாங்க. சார் சைட் சார் வாங்க, பிடிச்சிருவாங்க. சார் இங்க பாருங்க.
வெளிப்பாடுகள் எதுவும் அது போன்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்தவில்லை. ஒரு ஹாரர் மூவி மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருந்தது. அது ஹாரர் மூவியாக இருந்தாலும் கூட அந்த திரைப்படம் சொல்லுகிற செய்தி என்பது இன்றைய
அந்த மாதிரிலாம் ஷூட்டிங் முடிஞ்சு. இந்த படம் வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வு படமா இருக்குன்னா இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படம் வந்து ஒரு விதையா விதைக்கப்பட்டு அவர் என்கிட்ட சொல்லும் போது இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னால முடிஞ்ச அளவு அதை செடியாக்கிடுறேன். அதை நீங்கெல்லாம் சேர்ந்து அதை மரமாக்கி அதுல.